Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற அமர்வு இன்று மீண்டும் ஆரம்பம். அதிபர் மற்றும் ஆசிரியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் அபாயம். ஹட்டன் நகரில் லிட்ரோ எரிவாயுவிற்கு தட்டுப்பாடு. இலங்கையில் பதினையாயிரம் பேர் வேலை இழக்கும் அபாயம். தாயை கொடூரமாக தாக்கிய மகன் மருமகள் காயங்களுடன் மீட்ட போலீசார். கொழும்பில் அதிகாலையில் பரபரப்பை ஏற்படுத்திய சடலம். தேர்தல்கள் காலம் நெருங்கி வரும் நிலையில் ஆணையம் எடுத்துள்ள அவசர முடிவு. வட்டி வீதம் தொடர்பில் மத்திய வங்கி எடுத்துள்ள தீர்மானம். தொடர்பான விரிவான செய்திகள். பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தலைமையில் இன்று ஆரம்பமாகியுள்ள நாடாளுமன்ற அமர்வானது இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் என நாடாளுமன்ற தகவல்கள் தெரிவித்துள்ளன. இதன்படி சிவில் நடைமுறை திருத்த சட்ட மூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மற்றும் நீதித்துறை அமைப்பு சட்டத்தின் கீழான இரண்டு உத்தரவுகள் மீதான விவாதம் இன்று இடம்பெறவுள்ளது. மேலும் சபை ஒத்திவைக்கப்படும் வேளையில் எதிர்க்கட்சிகள் மேற்கொண்டுள்ள தீர்மானங்கள் குறித்து விவாதம் நடத்தப்படவுள்ளது. அதேவேளை தேசிய பாதுகாப்பு, அனைத்து மதங்கள் மற்றும் நாட்டின் கலாசாரம் ஆகியவற்றில் செயற்கை நுண்ணறிவின் தாக்கம் மற்றும் உடனடியாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ற தலைப்பில் சபை ஒத்திவைப்பு விவாதம் நாளைய தினம் இடம்பெறவுள்ளது. அது மாத்திரமன்றி பொது நிதி முகாமைத்துவம் மற்றும் பொருளாதார மாற்றம் தொடர்பான சட்ட மூலங்களின் இரண்டாம் வாசிப்பு குறித்து நாளை தினம் விவாதிக்கப்படவுள்ளது. நாளை மறுதினம் விவாதிக்கப்படவுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான விவாதத்திற்கு கூடுதல் அவகாசம் அளிக்கும் வகையில் அன்றைய தினம் வாய்மொழி பதில் தேவைப்படும் கேள்விகளை ஒத்திவைப்பு நேரத்தில் பரிசீலிக்க வேண்டாம் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பிரச்சினைகளுக்கு இந்த வாரத்தில் தீர்வு வழங்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றில் அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அதிபர்கள் மற்றும் ஆசிரியர் தொழிற்சங்கங்களின் எழுப்பப்பட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் இரண்டு வார காலம் சட்டப்படி வேலை தொழிற்சங்க போராட்டத்தை அறிவித்துள்ளன. இன்றைய தினம் முதல் இரண்டு வாரங்களுக்கு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. எவ்வாறெனினும் இந்த போராட்டமானது மாணவர்களின் கற்றல் நடவடிக்கைகளை பாதிக்காது என அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். இதேவேளை பொருளாதார நெருக்கடி நிலைமைகளுக்கு மத்தியிலும் தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் நிலவும் பதினாறாயிரம் ஆசிரியர் வெற்றிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை பரிசோதித்து வெளியிடுவதற்கு அதிக கால அவகாசம் தேவைப்படுவதாக கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாற்பது அடி கொள்கலனில் பல வகையான பொருட்களை இறக்குமதி செய்யும் போக்கு அதிகரித்துள்ளதாக அதன் தலைவர் சனட் மஞ்சுள தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்காலத்தில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் அபாயம் காணப்படுவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதிக்குள் துறைமுக அதிகார சபையுடன் தொடர்புடைய சுமார் இருபதாயிரம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என துறைமுகங்கள், கப்பல் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஹட்டன் நகரில் லிட்ரோ எரிவாயுவிற்கு தட்டுப்பாடு காணப்படுவதாகவும் இதனால் ஹோட்டல் உரிமையாளர்கள், வாடிக்கையாளர்கள் கடும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இரண்டு மூன்று நாட்களாக எரிவாயு சந்தையில் எரிவாயு கிடைக்காததால் கடும் சிரமங்களை எதிர்நோக்குவதாக ஹோட்டல் உரிமையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அதே சமயம் அரசாங்கம் மேற்கொள்ளும் பொருட்களின் விலை குறைப்பு, எரிவாயு, மின்சாரம் உள்ளிட்டவற்றின் விலைகளை குறைக்க திட்டமிட்டுள்ள நிலையில் அந்நடவடிக்கையின் பலன் மக்களுக்கு சென்றடையக்கூடாது என சிலர் திட்டமிட்டு தடுப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே எரிவாயு பற்றாக்குறையை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர்கள் இந்த எரிவாயு தட்டுப்பாட்டின் பின்னணியில் சதி உள்ளதா என்ற சந்தேகங்களும் எழுப்பப்பட்டுள்ளன. மேலும் கினிகத்தேனை பிராந்திய எரிவாயு விநியோக நிலையத்திலிருந்து மூன்று நான்கு நாட்களாக எரிவாயு விநியோகம் செய்யப்படாமையால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலைகள் பல மூடப்படும் அபாயத்தில் உள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக தொழிற்சாலைகளில் பணிபுரியும் சுமார் பதினையாயிரம் பேர் வேலை இழக்கும் அபாயம் உள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பாளர்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிக்குமாறு நேற்று விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீரவிற்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். சுத்திகரிக்கப்படாத தேங்காய் எண்ணெயை இறக்குமதி செய்யும் போது துறைமுகத்தில் செலுத்தப்படும் வரிக்கு மேலதிகமாக தேங்காய் எண்ணெய் சுத்திகரிக்கப்பட்ட பின்னர் வரி செலுத்த வேண்டியிருப்பதால் தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலைகள் மூடப்படும் அபாயம் இருப்பதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதிக வரி விதிப்பினால் சந்தையில் தேங்காய் எண்ணெய் விலையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
பொலனறுவையில் தமது மகனால் தாயொருவர் கொடூரமான முறையில் தாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. திபுலாகல மெனம்பிட்டிய மாகங்கொட கிராமத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஐம்பத்தி ஆறு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயான ஹேடி ரம்யா ஸ்வர்ணலதா என்பவரே சம்பவத்தில் தாக்கப்பட்டு பலத்த காயங்களுக்குள்ளாகியுள்ளார். குறித்த தாய் மனம்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அத்துடன் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் கடந்த பதினெட்டாம் தேதி பாதிக்கப்பட்ட தாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அதற்கமைய அவருடைய மகனை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தாயாரின் வளர்ப்பு நாய் மகன் வீட்டுக்கு சென்றமையால் ஏற்பட்ட வாக்குவாதமே தாக்குதலுக்கு காரணம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை முன்னர் ஒரு தடவையும் மகனும் மருமகளும் குறித்த தாயை கொடூரமாக தாக்கியதாக சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொழும்பு வார்ட் பிளேஸில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டிக்குள்ளிருந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று அதிகாலை ஒரு மணியளவில் கருவாத்தோட்டம் போலீசார் மற்றும் நூற்றி பத்தொன்பதுக்கு கிடைத்த தகவலொன்றின் அடிப்படையில் தேசிய பல் வைத்தியசாலைக்கு அருகில் குறித்த முச்சக்கர வண்டி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது அப்பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டிக்குள் இருந்து கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்ட நபரின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் முப்பத்தி மூன்று வயது மதிக்கத்தக்கவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டி தொடர்பில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் நடத்திய விசாரணையில் அது மித்தெனிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவருடையது என தெரிய வந்துள்ளது. குறித்த நபரிடம் வினவிய போது முச்சக்கர வண்டியை முப்பத்தி மூன்று வயதுடைய தனது மைத்துனருக்கு வாடகைக்கு செலுத்த வழங்கியதாக அவர் தெரிவித்துள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கருவாத்தோட்டம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தேர்தலுக்கு தேவையான மை உள்ளிட்ட எழுது பொருட்களை அவசரமாக கொள்வனவு செய்ய தேர்தல் ஆணையம் தீர்மானித்துள்ளது. குறித்த பொருட்களை விநியோகம் செய்வதற்கான ஏலத்திற்கு நேற்றைய தினம் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய தேர்தலில் பயன்படுத்த தேவையான அழியாத மை, எழுது பொருட்கள், பேனா, பென்சில், கார்பன் பேப்பர், இணைப்பு ஊசிகள் மற்றும் அச்சு இயந்திரங்கள் உள்ளிட்டவற்றை கொள்வனவு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. தேசிய போட்டி முறையின் அடிப்படையில் ஏலங்களை ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வரை திறந்து வைத்து ஏலத்தொகையை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதேவேளை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்தல் தொடர்பில் அறிவிப்பு வெளியிடப்படும் என தேர்தல் ஆணையம் ஏற்கனவே தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மத்திய வங்கி இந்த முறையும் வட்டி வீதங்களை மாறா நிலையில் பேணுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சர்வதேச ஊடகம் தகவல் வெளியிட்டுள்ளது. நாட்டில் துணை நில் வைப்பு வட்டி வீதம் எட்டு புள்ளி ஐந்து சதவீதமாகவும் துணை நில் கடன் வட்டி வீதம் ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதமாகவும் நிலவுகிறது. நாட்டின் நாணய சந்தையின் ஸ்திரத்தன்மையை கருதி வட்டி வீதத்தை மாற்றாமல் பேணுவதற்கு தீர்மானிக்கப்படலாம் என்றும் ஊடகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டில் பணவீக்கம் மே மாதத்துடன் ஒப்பிடும்போது ஜூன் மாதம் அதிகரித்துள்ளதாக சனத்தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்று புள்ளி ஆறு சதவீதமாக பதிவாகிய இலங்கையின் பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் இரண்டு புள்ளி நான்கு சதவீதமாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்திற்கான இலங்கையின் தேசிய நுகர்வோர் விலை சுட்டெண் மற்றும் மாதாந்திர நுகர்வோர் பணவீக்கம் வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்திற்கான இலங்கையின் தேசிய நுகர்வோர் விலை சுட்டெண் மற்றும் மாதாந்திர நுகர்வோர் பணவீக்கமும் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதமாக இருந்த உணவு வகை பணவீக்கம் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதமாக அதிகரித்துள்ளது. மேலும் உணவு அல்லாத வகையின் பணவீக்கம் மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இரண்டு புள்ளி நான்கு சதவீதமாக இருந்து ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இரண்டு புள்ளி ஏழு சதவீதமாக அதிகரித்துள்ளது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.